இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சுண்டைக்காய். உணவுப் பொருள்களில் சுண்டைக்காய் ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. சுண்டைக்காய் பற்றி எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் அதை சாப்பிட தயங்குகிறார்கள். சுண்டை வற்றலை சாப்பிடுகிறார்கள். சுண்டை வற்றலை சாப்பிடுவதை விட சுண்டைக்காயை சமைத்து சாப்பிடுவது சிறந்தது. பால் சுண்டைக்காய், காட்டு சுண்டைக்காய் இரண்டு வகைப்படுகிறது. காட்டு சுண்டைக்காய் கொஞ்சம் கசப்பு அதிகமாக இருக்கும். பால் சுண்டைக்காய் தான் வழக்கமாக கிடைக்கிறது. இப்பொழுது காட்டு சுண்டைக்காயும் கிடைக்கிறது. இந்த சுண்டைக்காயை சாப்பிடுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்கள், முதலில் வயிறு தூய்மை அடைகிறது. வயிறு தூய்மை அடைகிறது. வாரத்திற்கு ஒரு நாள் மதிய உணவில் சுண்டைக்காயை உங்களுடைய சமையல் முறைப்படி எப்படி சாப்பிட முடியுமோ அப்படி நீங்கள் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிட்டால், முதலில் செரிமான மண்டலம் சீராக இயங்குகிறது, இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, போதுமான அளவிற்கு புரத சத்து இருக்கிறது, அதிலே புரத சத்தும் கிடைக்கிறது, கணையம் நன்றாக இயங்க உதவுகிறது, கல்லீரல் நோய் குணமாவதற்கு சுண்டைக்காய் பயன்படுகிறது என்று அறிவியல் உண்மைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு வேலைகளை பார்க்கக்கூடிய ஆற்றல் சுண்டைக்காய்க்கு உண்டு. ரத்தத்தை சுத்தி செய்தால் மட்டுமே போதுமே, செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருந்தால் மட்டுமே போதுமே. குடல் புண்களை போக்குகிறது. குடல் புண்களை போக்குகிறது. சுண்டைக்காய் குடல் புண்களை போக்குவதற்கு ஒரு பெரிய மருத்துவ குணமுள்ள பொருளாக இருக்கிறது. சுண்டைக்காயினுடைய முழு தாவரம், அது இலைகள் கூட இந்த ரத்தம் ஒழுகி கொண்டிருக்கிறதுனால அது உடனடியாக அடைக்க வேண்டும் என்று சொன்னால் சுண்டைக்காய் இலையை அரைத்து கட்டு போட்டு விட்டால் அந்த ரத்தம் நின்று போய்விடும். சுண்டைக்காய் இலைக்கு அவ்வளவு மருத்துவ தன்மை உண்டு. அதனால் வீட்டில் இடம் இருந்தால், கொஞ்சம் நிலம் இருந்தால் அந்த நிலத்தில் 2 சுண்டைக்காய் செடிகளை ஊன்றி வையுங்கள். அதுக்கு கிடைக்கக்கூடிய சுண்டைக்காயை வற்றல் செய்து சாப்பிடலாம், அதில் எந்த தவறும் இல்லை. சுண்டைக்காயை நன்றாக கீறி அதை வெயிலில் உலர வைத்து, வெயில் கலந்த நிழலில் உலர வைத்து, முழுமையாக அது உலர்ந்த பிறகு அதை பொடி செய்து வைத்துக்கொண்டு அந்த சுண்டைக்காய் பொடியை சுடு சாதத்தில், நெய்யெல்லாம் ஊற்றக்கூடாது, சுடு சாதத்தில் வெறும் சுண்டைக்காய் பொடியை மட்டும் அது லேசாக உப்பும் சீரகமும் வறுத்து அதில் கலந்து கொள்ளலாம். ஒரு அரை தேக்கரண்டி அந்த சுண்டைக்காய் பொடியை கலந்து பிசைந்து சாப்பிட்டு வந்தால் அன்றைய வேளைக்கு சாப்பிடக்கூடிய உணவு முழுமையாக செரிமானமாகிவிடும். இது எளிமையாக செய்யக்கூடியது தானே.
உணவு முழுமையாக செரித்தால் பசித்த பின் புசி என்று சொல்லியிருக்கிறான். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தெய்து அற்றது புற்றுவிடின். மருந்தே வேண்டாம் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அதனால் உண்ட உணவு செரிப்பதற்கு இந்த சுண்டைக்காய் பொடியை தினந்தோறும் பயன்படுத்தலாம், எந்த தவறும் இல்லை. சுண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் வாரம் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்கள் செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும். செரிமான மண்டலம் நன்றாக இயங்கினால் உங்கள் மலம் நன்றாக போகும். உங்கள் மலம் நன்றாக போனால் உங்களுக்கு நோய் வராது. இவ்வளவுதான் விஷயம், வேறொன்றும் இல்லை. நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் சுண்டைக்காய், பயன்படுத்துங்கள்.